எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan.
IPL 2024வது வருஷம் சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு அடி மேல அடி விழுந்துட்டே வருது. கேப்டன் பதவியிலிருந்து தோனி விலகின நிலையில சிஎஸ்கே அணி சரிவை சந்திச்சுட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணி சொந்த மண்ணான சேப்பாக்ல 2 போட்டிகள்ல வெற்றி பெற்றாலும் அந்நிய மண்ணில் நடைபெற்ற அடுத்த 2 போட்டிகள்லையும் தோல்வியை தான் தழுவி இருக்காங்க. இப்படி இருக்க நிலையில சிஎஸ்கே அணியோட முக்கிய வீரர் ஒருவருக்கு காயம் காரணமா விலகி இருக்கார் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே சிஎஸ்கே அணியின் நட்சத்திர தொடக்க வீரரான டெவான் கான்வே காயம் காரணமா விளையாடவே இல்லை. அதே மாதிரி சிஎஸ்கே அணியோட ஸ்டார் வீரரான பதிரனாவுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே ரொம்பவே தடுமாறினாங்க. இந்த சூழ்நிலையில சிஎஸ்கே அணியில இருக்க மற்றொரு வேகப்பந்து வீச்சாளருமான தீபக் சஹாருக்கும் காயம் ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் கொல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியில பங்கேற்கல. தீபக் சஹார் தற்போது பெரிய அளவுல ஃபார்ம்ல இல்ல அப்படின்னாலும் ஓரளவு டீசென்டா பவுலிங் வீசிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இந்திய அணிக்காக விளையாடிய அனுபவமும் இருக்கனால தீபக் சஹாரோட இருப்பு சிஎஸ்கே அணிக்கு பலமா தான் பார்க்கப்படுது. மேலும் தீபக் சஹார் பேட்டிங்லயும் அதிரடியா விளையாடக்கூடியவர். இந்த நிலையில தீபக் சஹாருக்கு தற்போது காயம் ஏற்பட்டிருக்கிறதா கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லியிருக்காரு. இதனால அவர் கேகேஆர் அணிக்கு எதிரான ஆட்டத்துல பங்கேற்கல. ஏற்கனவே பத்திரனா இல்லாத நிலையில இப்போ தீபக் சஹார் வெளியேறி இருக்கிறது சிஎஸ்கே ரசிகர்களை கலக்கமடைய செஞ்சிருக்கு. தீபக் சஹார் கடந்த 3 மாதங்களா எந்த போட்டியிலுமே பங்கேற்காம இருந்தாரு. தற்போது ஐபிஎல் தொடர்ல அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திட்டு மறுபடியும் இந்திய அணிக்கு திரும்புவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ தீபக் சஹாருக்கு காயம் ஏற்பட்டிருக்கனால அந்த வாய்ப்பும் இல்லாம போயிடுச்சு. இருந்தாலும் அதிர்ஷ்டவசமா தீபக் சஹாருக்கு பதிலா ஷர்துல் தாக்கூர் ஏற்கனவே அணியில இருக்கார். நடப்பு சீசன்ல தன்னோட முதல் போட்டியில ஷர்துல் தாக்கூர் களமிறங்கி இருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.